நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது சில முக்கியமான அப்டேட்டுகள் வெளியாகிறது வழக்கம். அந்த வகையில் நீங்கள் எந்த வகை ரேஷன் அட்டை வைத்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை உணவுப் பொருள் வழங்கல் துறையின் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி ஒரு மிக முக்கியமான நாளாகவும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பொது விநியோக திட்டத்தின் கீழே ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இலவசமாக அரிசி, மானிய விலையில் பருப்பு, பாமாயில் இந்த மாதிரி பல்வேறு பொருட்களை வந்துட்டு வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ ரேஷன் அட்டை அப்படின்றது வந்துட்டு வெறுமனே இந்த மாதிரி பொது விநியோக திட்டத்தில் பொருட்கள் வாங்குறது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டையை சார்ந்த அரசினுடைய நலத்திட்டங்கள் இருக்குது. அதே போல் பல்வேறு உதவித்தொகைகள் பெறுவதற்கு எல்லாமே வந்துட்டு இந்த ரேஷன் அட்டையை சார்ந்து இருக்கிறனால ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வராங்க. அதுவும் புது புதுசாக புதிய அட்டைகள் விண்ணப்பிக்கிறதுக்கும் மக்கள் ஆர்வம் காட்டி வராங்க. அதே போல் ஏற்கனவே இருக்கக்கூடிய அட்டைகளில் இருக்கக்கூடிய திருத்தங்கள், அதாவது ஏதாவது பிழைகள் இருக்குது அல்லது ஒரு முகவரி மாற்றம் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக இந்த வாடகைக்கு இருக்கக்கூடியவங்க வந்துட்டு இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து வேறு இடத்துக்கு மாறுறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ரேஷன் அட்டையில் திருத்தம் செய்வதற்கு விண்ணப்பிப்பாங்க, அல்லது புதிய நபர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பாங்க, அல்லது மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு விண்ணப்பிப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு திருத்தங்கள் மேற்கொள்வதற்காக வந்து தொடர்ந்து பொதுமக்கள் வந்துட்டு ரொம்பவே சிரமப்பட்டு வராங்க. ஸோ அவருடைய சிரமத்தை போக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசினுடைய உத்தரவின் பேரில் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்க்கும் முகாமானது நடைபெறது வழக்கம். ஸோ அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான இந்த குறைதீர், அதாவது பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாமானது வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய 19 மண்டலங்களிலுமே நடைபெற இருக்கிறதா இப்போ தமிழ்நாடு அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வட்டத்திலுமே ஒவ்வொரு தாலுகாக்களையும் இந்த பொது விநியோக திட்டத்தினுடைய மக்கள் குறைதீர் முகாம் நடைபெறும். ஸோ இந்த முகாமின் போது நம்ம ஏற்கனவே சொன்னது போல புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பிச்சிருக்கீங்க, அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது, அல்லது வந்துட்டு நீங்கள் முகவரி மாற்றம் செய்யணும், பெயர் சேர்க்கணும், அல்லது வந்துட்டு மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், அல்லது மொபைல் நம்பர் புதுசாக சேர்க்கணும், இந்த மாதிரியான பொது விநியோக திட்டம் தொடர்பான எந்த மாதிரியான சேவை இருந்தாலும் நீங்கள் நேரடியாகவே சென்று சரி செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயதான மக்களுக்கு, மூத்த குடிமக்களுக்காக இந்த இப்போ நியாய விலைக் கடைகளில் நேரடியாக பொருள் பெற வர முடியாதவங்களுக்கு அதாவது அங்கீகார சான்று கொடுப்பாங்களா, அந்த அங்கீகார சான்று பற்றின விஷயங்களும் வந்துட்டு அல்லது அங்கீகார சான்றுமே நீங்கள் நேரடியாக அந்த முகாமிலே சென்று வாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முகாமில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய இந்த ரேஷன் அட்டைகள் சார்ந்த குறைகளை தீர்த்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இப்போது வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி வந்து சென்னையில் இருக்கக்கூடிய 19 மண்டலங்களையும் சொல்லியிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தாலுகாக்களையும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வாயிலாக அறிவிப்பு வெளியாகும். அப்படி அறிவிப்பு வெளியான கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.